ஆன்மீகம் வந்து எதை சொல்லிக் கொடுக்கும்? நெறிகளை சொல்லித் தரும். இப்படி இருக்கணும், இதுதான் ஆன்மீகமே தவிர்த்து ஆசிட் அடி, உனக்கு கிருஷ்ணாவை கொளுத்திடுறேன், உனக்கு துப்பாக்கியில் சுற்றுறேன் சொல்லித்தரோம். அது தவறு தான்ப்பா.
மறு உலகத்துல நீ வரும் இப்படிங்கிற அச்சத்தின் மூலமா ஒண்ணு சரி பண்றது சரியா இருக்குமா?
இங்க பாருங்க, சி அவர் பண்ணது, mahavishnu பண்ணது மிக மிக தவறு தான். அதை யாருமே வந்து அவருக்கு அக்செப்டட் யாருமே பேசவே இல்லை. அதாவது ஸ்கூல் போகும்பொழுது எதை பேசணுமோ அதை தான் பேசணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, தர்மம் என்பது ஐடென்டிஃபிகேஷன் டெஃபினேஷன் பண்ண முடியாது.
ஏ அதுதாங்க, இது இது ஒரு மாறல் இல்ல, நீங்க சொல்ற ஒரு மாறல்.
தர்மம் என்பது எல்லாமே தர்மம் தான். உலகத்துல அத்தனையுமே தர்மம் தான். தர்மத்தின் வழியில தான் உலகம் போதிக்கும், உலகம் போகும். தர்மத்தின் வழியில போகாத உலகம் நாசமா தான் போகும், சர்வ நாசமாகும் உலகம் வந்து. ஆ நான் நான் சொல்லவா?
சங்கராச்சாரி கொலை வழக்குல இருந்து பல விஷயங்கள் இருக்குது.
அதே சங்கராச்சாரியார கொலை வழக்கு நான் இருங்க இருங்க நான் சொல்றேன்.
இல்ல அதே இல்ல நீங்க சொல்ற விஷயங்கள் அது மாதிரி பாதிரியார்கள் இருக்கிறாங்க, அது மாதிரி பள்ளியாசல்ல ஈடுபாட்டுல செய்யறவங்களும் இருக்கிறாங்க.
அதே வந்து கொலை வழக்குல அவர் சங்கராச்சாரியர் வந்தார் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அவர் ஜெயிலுக்கு போனார் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா
வணக்கம்.
வணக்கம்.
பள்ளிக்கூடத்துல ஒரு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வந்து ஆன்மீகம் குறித்து இப்படியெல்லாம் பேசுகிற பெரிய சர்ச்சையாயிருக்கு. அதுக்கு அமைச்சர் சொல்லும்போது இனி பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரியான கல்வித்துறைக்கு சம்மந்தமில்லாத பேச்சுக்களை இனிமேல் தொடர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள் பேசலாமா? அதுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த எதிர்ப்புகளை எப்படி பார்க்குறீங்க?
என்ன கேட்டால இதெல்லாம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிக்கணும் இவங்க. இன்னைக்கு வந்து தர்மமே கிடையாது. ஸ்கூல் தான் வந்து ஒருத்தவங்களை பக்குவப்படுத்துது. பள்ளி பருவம் மாதிரி நம்ம எத்தனை கோடி திருப்பி கொடுத்தாலும் அந்த பருவம் நமக்கு வராது. ஏன்னா ஒரு தடவை ஆணித்தரமாக அது நம்ம மனசில் பதிஞ்சிருச்சுன்னா நம்ம இறக்குற வரைக்கும் அதை வந்து நம்மளை விட்டு விலகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நானும் அந்த த கடந்து தான் வந்திருக்கேன், அதனால சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பள்ளி பருவத்தில் வந்து எல்லாருமே வந்து களிமண் தான் அங்கே. அந்த களிமண்ணை தான் அழகாக செதுக்கிறது தான் ஒரு குருவோட வேலை, ஆசிரியரோட வேலை. அப்படி இருக்கும்போது தான் கூட வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த ஞானத்தை போதிக்கிறது தப் தவறு கிடையாது. ஆனால் யாரை வச்சு போதிக்கணும்னு அங்கே கொஸ்டின் இருக்குது இல்லை. அப்போ கரெக்டான ஒரு ஆட்களை வச்சு நம்ம வந்து சொல்லணும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து நிறைய கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸை பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து தனியாக பைபிள் கிளாஸ்ன்னு இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ அந்த கிறிஸ்டியானிட்டிக்கு வந்து அவங்க வந்து அவங்களோட பைபிளை வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம் ஸ்கூல்ஸ்லேயும் வந்து அந்த குரானோட இது இருக்கும். ஆனால் நம்ம நம்ம ஸ்கூலில் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வந்து பகவத் கீதையோ இல்லை ராமாயணத்தை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இந்து தர்மத்தை பற்றி நம்ம வந்து விவாதிக்கிறோமா இல்லை சொல்லிக் கொடுக்குமா? கிடையாது. அப்புறம் அந்த
இல்ல ஒரு மாணவர்கள்ட்ட வந்து ஒரு அறிவியல் படிக்கக்கூடியவங்க அறிவியல் சார்ந்து சிந்திக்கணும், ஒரு மாற்றத்தை நோக்கி சிந்திக்கணும்.
ம் ம்
இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயங்கள் தேவைங்கிறத எப்படி சொல்றீங்க நீங்க?
சரி, கண்டிப்பாக கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, மதம் வந்து எல்லாருக்குமே சமம் தானே. இது எப்படி வந்து மத மதம் வேற மனிதர்கள் வேற பிரிக்க முடியும்? நம்ம மதம் வந்து ஒரு ஞானத்தை போதிக்கிறது தான் மதம். அதாவது நம்மளை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தும், தர்மத்தை போதிக்கிறது. மதம் வந்து தர்மத்தை போதிக்கிறது. தர்மம் தான் இன் நம்ம ஃபண்டமெண்டல் பேஸே தர்மம் தான். இன்னைக்கு தர்மம் இல்லாத உலகம் அழிஞ்சிட்டு போகுது. இன்னைக்கு தர்மம் இல்லாத எல்லா இடத்துலையும் அநியாயம் நடக்குது. இன்னைக்கு தர்மம் இல்லாத இருந்தால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற எல்லா விதமான அநியாயங்களும் நீங்க பார்த்துன்னு இருக்கிறோம்.
இல்ல அதுக்கு பின்னாடி இப்போ கொலை, கொள்ளை இந்த மாதிரி விஷயங்களுக்கு பின்னாடி அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இப்போ இல்ல அதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
இது கிடையவே கிடையாது. தர்மத்தின் வழி இல்லாததால் தான் ஒருத்தன் வந்து தவறு செய்வான். தர்மத்தின் வழி சி தர்மம் என்பது எது?
தர்மத்தின் வழினா நீங்க என்ன சொல்றீங்க?
நம்ம பண்ற கடமைகளை கரெக்டாக பண்ணணும். பெத்த தாய் தகப்பனுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்.
என்ன கடமைனா நீங்க என்ன சொல்றீங்க?
பெத்த தாய் தகப்பனுக்கு சகல விதமான எல்லா வித மரியா மரியாதை கொடுக்கணும். நம்ம கொடுக்குறோமா? பெத்த தாய் தகப்பனை எத்தனை பேர் வந்து ஹாஸ்டல்ல விட்டுருக்காங்க.
இல்ல இதுக்கும் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க எப்படி தொடர்பு படுத்துறீங்க?
ஆமா, கண் கண்டிப்பா தொடர்பு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க எல்லாமே கலந்து தான் வராங்க மேலே. எடுத்த உடனே அவங்க பெரிய வயசு ஆள் இல்ல. சின்ன வயசுலேருந்தே ஒரு தாய் தந்தை கிட்ட தான் அவங்க வளர்ந்துருப்பாங்க. அந்த தாய் தந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கூல் சேர்த்துருப்பாங்க. அந்த தாய் தந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த தாய் தந்தைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் ஒரு திருமண வாழ்க்கை அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி எல்லாமே தாய் தந்தை கிட்ட நான் எடுத்துக்கின்னு வயதான டைம்ல நீ எனக்கு வேணான்னு தூக்கிறது எந்த விதத்துல தர்மம்?
இல்ல அதுக்கும் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் கொலைக்கும் மற்ற குற்றச்செயலுக்கும் எப்படி தொடர்பு படுத்துறீங்க நீங்க?
கண்டிப்பா இருக்கு. ஏன் இல்ல? கண்டிப்பா இருக்கு. ஒரு தர்மத்தின் வழியில ஒருத்தன் வந்து விலகுறானா, அவன் கண்டிப்பா அதர்மத்தின் வழியில போவான். அதர்மத்தின் வழியில எவன் போறானோ, நீங்க சொல்ற அத்தனை குற்ற செயலுக்கும் அவன் ஈடாயிடுவான்.
நீங்க சொல்ற மாதிரி ஆன்மீகத்திலேயே மூழ்கி திளைத்தவங்க அவங்க யாரும் குற்றச்செயலில் ஈடுபடலையா? கொலை வழக்குகள் பதிவு செஞ்சதெல்லாம் இருக்குதானே?
கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு யாராவது.
பல வழக்குகள் இருக்கு.
நான் ஆ நான் நான் சொல்லவா?
சங்கர சங்கராச்சாரி கொலை வழக்குல இருந்து பல விஷயங்கள் இருக்குது.
அதே சங்கராச்சாரியார கொலை வழக்கு நான் இருங்க இருங்க நான் சொல்றேன்.
இல்ல அதே இல்ல நீங்க சொல்ற விஷயங்கள் அது மாதிரி பாதிரியார்கள் இருக்கிறாங்க, அது மாதிரி பள்ளியாசல்ல ஈடுபாட்டில் செய்யறவங்களும் இருக்கிறாங்க,
அதே வந்து கொலை வழக்குல அவர் சங்கராச்சாரியர் வந்தார் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அவர் ஜெயிலுக்கு போனார் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா கொலை அவர் செஞ்சா நிரூபிக்கப்படவில்லையே. அப்படின்னு என்ன அர்த்தம்?
நிரூபிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்களே.
நிரூபிக்கப்படவில்லை. நான் நீங்க சொன்ன சங்கராச்சாரியரை மட்டும் நம்ம எடுத்துக்கிறேன்.
இல்ல அந்த கொலை வழக்குலையும் சரி, மற்ற இன்னும் சில பள்ளிவாசல்களை இந்த மாதிரி ஈடுபட்டவங்க, பாலியல் குற்றம் பண்ணவங்களும் இருக்கிறாங்க.
ம். சி பள்ளிவாசல் பத்தி நம்ம பேச தேவையில்லை. நம்மளுக்கு அது தெரியாது.
இல்ல இந்த மாதிரி இல்ல எல்லா மதங்கள்லயுமே இல்ல சரி நில ஆக்கிரமிப்பு செஞ்சு இல்ல நில ஆக்கிரமிப்பு செஞ்ச சாமியார்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க தானே?
என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியாது. ஸோ தெரியாத விஷயத்த நம்ம பேச முடியாது. ஆனா இதே சங்கராச்சாரியர் நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். இதே சி நில ஆக்கிரமிப்பு அவங்க வந்து ஆசைக்கு பண்ணது. சி அதெல்லாம் பேராசை. புரியுதா உங்களுக்கு? எப்பவுமே ஒரு நல்ல நல் நம்ம நானும் போய் பார்க்கல, நீங்களும் போய் பார்க்கல.
இல்ல அப்ப அவங்க தர்மமா தானே இருக்கிறாங்க அவங்க.
பார்க்காத ஒரு விஷயம் தர்மம் எப்படி சொல்ல முடியும்? நான் உங்களுக்கு கேட்குறேன். தர்மம்னா என்ன? நம்ம உணரணும். அதை நம்ம உணரணும். நம்ம நம்ம ரொம்ப ஃபீல் ஆகணும்.
இல்ல அதுதாங்க ஒரு நம்பிக்கைங்கிறது தனிப்பட்ட விரு இல்ல இல்ல தர்மம்ங்கிறது ஒரு ஒருத்தவங்களுக்கு வேறுபட்டு இருக்கும்.
நம்ம கிட்ட இருக்கணும். அதுதான் தர்மம். இப்போ
இப்ப எனக்கு வேறு ஒரு விஷயத்துல விருப்பமா இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வேறு சைட்ல இருக்கும். பொதுவா ஒரு விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்? எல்லாருக்கும் இதுதான் அது இதான் தர்மம்னு எப்படி சொல்ல முடியும்?
சி உலகமே தர்மத்துல தான் போகணும். தர்மத்தின் போனா உலகம் அழிவின் பாதையில போகும். அதை எப்படி நீங்க ஏத்துக்குவீங்க? சரி, நீங்க தர்மம் எது சொல்லுங்க, அதர்மம் எதுங்க சொல்லுங்க. எனக்கு பிரிச்சு கொடுங்க. எனக்கு தெரியல எனக்கு ஆக்சுவலி.
இல்ல அது ஒரு ஒருத்தவங்களுக்கு வேறுபடும். அப்படி இருக்கும்போது பொதுவா ஒரு ஆன்மீகம் நீங்க எப்படி சொல்ல முடியும் தான் கேட்கிறேன்.
எப்படி? ஆஹா சரி தர்ம அதுதான் நான் சொல்றேன். தர்ம பாதை வந்து ஆன்மீகத்துக்கு மட்டும் சம்பந்தம் கிடையாது. ஒரு நபர் இந்த பூமியில பிறந்துட்டாலே அவன் இறக்க வரைக்கும் அந்த தர்மத்தை கடைபிடிக்கணும். அது நீ ஆன்மீக நெறியில தான் வந்து கடைபிடிக்கணும் ஒன்றும் கிடையாது.
இல்ல அப்ப பள்ளிக்கூடத்துல ஆன்மீகம் தேவையில்லை.
நீ தர்ம இருங்க இருங்க சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல அப்ப பள்ளிக்கூடத்துல ஆன்மீகம் தேவையில்லைல்ல.
இருங்க வரேன். இருங்க இருங்க, இருங்க, இருங்க சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ அந்த தர்மத்தின் பாதையில ஒருத்தவங்க இருக்கும் பொழுது, அந்த தெய்வமே வந்து உன் பக்கத்துல நிக்கும். நீ தர்மத்தின் பாதையில இருக்க நீ கோயில் போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த தெய்வமே வந்து உன் பக்கத்துல நிக்கும்.
இல்ல நீங்க தர்மம்னா என்ன சொல்றீங்க?
தர்மம்னா எனக்கு எல்லாமே தர்மம் தான். ஒரு தாய் தகப்பனை மதி மதிக்கிறது த தர்மம். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு உ- என்னால முடிஞ்ச உதவிகள் பண்ணது தர்மம். இல்லாத ஏழைகளுக்கு உதவி பண்ணது தர்மம். நாலு பேருக்கு வயிறார சாப்பாடு போடுறது தர்மம். வி- ஊர்ல இருக்க ஜீவராசிகளுக்கு என்னால கொடுக்கறது தர்மம். இப்போ நீ உட்கார்ந்து பேசிருப்ப, அதை மதிச்சு உட்கார்ந்தது தர்மம் தான்.
ம்.
தர்மம் என்பது ஐடென்டிஃபிகேஷன் டெஃபினேஷன் பண்ண முடியாது.
ஏ அதுதாங்க. இது இது ஒரு மாறல். இல்ல நீங்க சொல்ற ஒரு மாறல்.
தர்மம் என்பது எல்லாமே தர்மம் தான். உலகத்துல இருக்க அத்தனையுமே தர்மம் தான். தர்மத்தின் வழியில தான் உலகம் போதிக்கும், உலகம் போகும். தர்மத்தின் வழியில போகாத உலகம் நாசமா தான் போகும், சர்வ நாசமாகும். உலகம் வந்து அட்டுழியம், அக்கிரம, அநியாயத்தை நம்ம இன்னும் பார்த்துன்னு தான் இருக்கோம்.
இல்ல நீங்க ஆன்மீ இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க தர்மம்னு இப்ப ஆன்மீகம்ங்கிறது இப்ப நீங்க சொல்ல வரீங்கன்னா மக்களை வந்து நன்வழிப்படுத்துறது, அறம் சார்ந்த விஷயத்தை சொல்வது அப்படிங்கிறது ஓகே.
ஆமா, அதுதான் நானும் சொல்றேன். கரெக்ட்.
இது வந்து மாறல் நெறி.
ஆமா.
இப்ப இவர்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்து பேசுறாங்க, மறுபிறவிகளை பத்தி பேசுறாங்க.
சி நான் இன்னும் அந்த டாபிக்கே வரலன்னு சொல்ல வரேன். நீங்க என்ன கேட்டது தான் என்னோட என்னோட ஒப்பீனியன் சொன்னேன். நீங்க அந்த கேள்வி கேட்டதை நான் பதிலே சொல்ல முடியும். நீங்க அந்த கேள்வியே கேட்கலையே. நீங்க இது வரைக்கும் தர்மத்தின் வழி தான் என்னன்னு என்ன கேட்டீங்க. அதுக்கு தான் நான் பதில் சொல்லின்னு இருக்கிறேன்.
இல்ல ஆன்மீகத்தை நீங்க கொண்டு போலான்னு சொன்னீங்க. ஆன்மீகத்தை பள்ளிக்கூடங்களை வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தான் நீங்க கேக்குறீங்க.
ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்களே. என்னோட ஸ்கூல்ல நான் படிக்கும் பொழுது எங்க தமிழ் மிஸ் வந்து ரொம்ப பக்தி. அவங்க அவங்க எப்பவுமே மஞ்ச பழுக்க பூசிட்டு பொட்டெல்லாம் வச்சு தான் ஸ்கூலுக்கே வருவாங்க. எங்களுக்கு பார்க்கவே அவங்களே சாமி மாதிரி. சின்ன வயசு தானே எங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இன்ட்ரோல் டைம் வரும். இன்ட்ரோல் டைம் சீக்கிரமா சாப்பிட்டு அவங்க உட்காந்துக்குவோம். அவங்க நிறைய சாமி கதைகள் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன்னு கேளுங்களேன், எங்கள் ஸ்கூல்ல வந்து பேனா பென்சில்லாம் அப்பப்போ திருட்டு வருவாங்க பசங்க. அது யார் திருடுவாங்கன்னு தெரியாது. அப்போ நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் மிஸ் கிட்ட, மிஸ் இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு சொல்லிட்டு. அப்போ அவங்க அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி திருடக்கூடாது, திருடுனா தெய்வம் நம்மள கண்ணை குத்தும்.
இல்ல அதுதான் மேடம்.
அந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன தோணுது, தவறுகள் பண்ண பண்ண தோண தோணாது.
இல்ல அதுதாங்க.
தவறுகள் நம்ம பண்ணக்கூடாது.
இல்ல அதுதான் மேடம். நீங்க
நம்மளுக்கு ஒரு தெய்வம் வந்து நம்மளை பார்த்துன்னு இருக்கு, தெய்வம் மேலே நம்மளை பார்த்துன்னு இருக்கு. அது எந்த தெய்வமா இருந்துக்கலாம், அது கிறிஸ்துவ தெய்வமா இருந்துக்கலாம், முஸ்லீம் தெய்வமா இருக்கலாம், இந்து தெய்வமா இருந்துக்கலாம், எந்த தெய்வமா இருந்துக்கலாம்.
இல்ல அது செய்வது தப்பு. இல்ல அது செய்வது தப்பு. இல்ல அதான் மேடம்.
ஆனா அந்த டைம்ல ஒரு பொருள் திருடும் போது நம்மளால அதை கண்காணிக்க முடியல. பொருள் போனது உண்மை தானே, திருடுறது போச்சு. இப்போ என் என்னோட பேனா போச்சு, என்னோட ஜாமெண்ட்ரி பாக்ஸ் திருடுச்சு, போனது போனது தானே, அது கண்டுபிடிக்க முடியல.
இல்ல பண்ணது தப்புன்னு உணர வைப்போமா?
அடுத்த
பண்ணது தப்புன்னு உணர வைக்கிறது சரியா? இப்படி பண்ணா உனக்கு மறு உலகத்துல இதுக்கான தண்டனை வரும், மறு உலகத்துல நீ வரும் இப்படிங்கிற அச்சத்தின் மூலமா ஒண்ணு சரி பண்றது சரியா இருக்குமா?
அது தவறு தான்ப்பா. இங்க பாருங்க, சி அவர் பண்ணது, mahavishnu பண்ணது மிக மிக தவறு தான். அதை யாருமே வந்து அவருக்கு அக்செப்டட் யாருமே பேசவே இல்லை. அதாவது ஸ்கூல் போகும்பொழுது எதை பேசணுமோ அதை தான் பேசணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயத்துக்கு ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கணும். சரி, எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து கமிட்டி அமைக்கணும்ல. ஒரு கமிட்டி ஒன்று அமை அமைங்க. அந்த கமிட்டியில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு விசாரிங்க. எதுவுமே பண்ணாமல் அந்த ஹெட்மிஸ்டர் வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேற ஒரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தவறு. ஏன்னா என்ன நடந்து மக்களுக்கு இது வரைக்கும் யாருக்குமே ஒன்றுமே புரியல. அந்த வீடியோவும் முழுசாகவும் டெலிகாஸ்ட் ஆகல இன்னும். ஸோ அது என்ன நடந்ததோ வந்து இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த கமிட்டின்னு அம் அமைச்சிங்கன்னா, இப்போ நேசிய மங் மங்கை கட்சி இருக்காங்களே, அவங்க நிறைய வந்து இந்த கோயில் வேலைகளை வந்து கவர்மெண்டோட சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கரெக்டான ஒரு ஆளை, ஒரு தர்மத்தோட இருக்கிற ஆளை உட்கார வச்சு, அந்த கமிட்டியில் அவங்களே உட்கார வச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து விளக்கத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். மக்களுக்கு ஏன் விளக்கத்தை கொடுக்க மாட்டீங்க? எந்த ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடந்துருச்சு, உங்களுக்குள்ள முடிச்சா எப்படி? அப்போ அது வந்து சபைக்கு வரக்கூடாதுல்ல, பப்ளிக் பப்ளிக் நாங்கள் என்ன நினைக்கிறோம், என்ன நடந்தது இது வரைக்கும் எனக்கே தெரியல.
இல்ல, அதுல அந்த பேச்சிலே ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, முப்பத்தி இருபத்தி மூணாயிரம் குருகுலங்கள் இருந்துச்சு, மூணு லட்சத்துக்கு மேல குருகுலங்கள் இருந்துச்சு, அப்போ வந்து நெருப்பு மாலைகள் போச்சு, அது மாதிரி பல அதிசயங்கள் பண்ணாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைமுறைக்கு சாத்தியமில்லாத பல விஷயங்கள் இதெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் காலம் வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் ஒழிச்சாங்க அப்படிங்கிறாரு.
ம். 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 ம்.
குருகுலம் காலத்துல பெண்களுடைய கல்வி என்ன, பெண்களுடைய நிலை எந்த அளவுக்கு இருந்துச்சு, யாருக்கு மட்டுமே கல்வி முற்றுரிமை பெற்றுச்சுன்றதெல்லாம் நம்ம வரலாறுகள்ல பாக்குறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம பார்த்துருக்கோம், படிச்சும் இருக்கிறோம்.
இப்ப இந்த விஷயத்த வந்து எப்படி பாக்குறது? இந்த விஷயத்த
கண்டிப்பா அது தவறு தான். சி எதுவுமே வந்து நான் சரின்னு சொல்லவே இல்லை. தவறு தவறு தான். ஆனா அந்த தவறு எதனால வந்தது, அதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம், என்ன விஷயம் அங்க நடந்ததுன்னு நம்மளுக்கு தெளிவான விளக்கம் இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். அந்த விளக்கத்தை சரி கவர்மெண்ட் குடு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன்.
அதே
ஏன்னா இந்த தவறுகள் வந்து அடுத்த தடவை எந்த ஸ்கூலும் இது பண்ண மாட்டாங்க.
அதே mahavishnu பேசும்போது சொல்றாரு, இப்ப பெண்கள் வந்து நீங்க வந்து இப்ப லட்சணமா இருக்கிறீங்க, ஒருத்தன் ஆசிட் அடிச்சிட்டானா நீங்க எப்படி போவீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். நான் அதான் சொல்றேன். ரொம்ப மிக மிக தவறான விஷயம். கண்டிப்பா கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு ஏற்கனவே வந்து பெண்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா, நம்ம ஒரு கெஸ்ட்டா போய்க்கணும்னா, எத பேசணும், எத பேசக்கூடாது. அத தான் நம்ம பார்த்து பேசணுமே தவிர்த்து, போய் ஆசிட் அடிக்கிறது சம்மந்தமே இல்லாத பேச்சு அங்க. ஏன்னா, இன்னைக்கு வந்து எந்த இடத்துல ஒரு பெண் பிள்ளைகள பெத்துட்டு, அந்த பெண் பிள்ளைக வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் அந்த பெத்தவங்களுக்கு வயித்துல நெருப்பு காய்ச்சின்னு இருக்குது. உண்மையா இல்லையா? எவ்வளோ விஷயம் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ இப்போ கூட சமீபத்தில வந்து அந்த டாக்டர எப்படி ரேப் பண்ணி எவ்வளோ க கொடூரமான முறையில வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து சொல்லவே கூடாது. நம்ம வாயிலிருந்து வரவும் கூடாது ஃபர்ஸ்ட்டு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து கண்டிப்பா வந்து
இல்ல, அதுதான் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஒரு பெண்களை மேல ஒருத்தன் ஆசிட் அடிக்கிறான், அவனை நோக்கி கேள்வி போகணுமா, இதுக்காக அந்த பெண்களை நோக்கி அவர் குறை சொல்ற மாதிரி பேசுறாரு, அப்ப இதுதான் ஆன்மீகமான்னு கேக்குறாங்க.
கண்டிப்பா தவறு, தவறு, தவறு. கண்டிப்பா தவறு. இத ஒரு காலமா ஆன்மீகம் இத கண்டிப்பா ஆன்மீகம் ஏத்துக்கவே ஏத்துக்காது.
இப்ப இதுதான் ஆன்மீகமா?
சி ஆன்மீகம் வந்து எத சொல்லிக் குடுக்கும்? நெறிகள சொல்லி தரும். இப்படி இருக்கணும். இதுதான் ஆன்மீகமே தவிர்த்து, ஆசிட் அடி, உனக்கு கிருஷ்ணாவத்தை கொளுத்திடுறேன், உனக்கு துப்பாக்கியில சுட்டுறேன் சொல்லி தரோம். அப்படிலாம் கிடையாது. உனக்கு தைரியத்த குடுக்கும். மன வலிமைய குடுக்கும். எந்த ஒரு திடமான கஷ்டத்திலயும் மன தைரியத்த விட்டுடாதீங்கம்மா. அதுதான் வந்து பெண்களுக்கும், ஆண்களுக்கும் சொல்லிக் குடுக்கணும். அந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து அந்த தர்மத்தின் வழி நிற்கும்பொழுது தைரியம் தன்னால் நம்மளுக்கு வந்துரும். அந்த தைரியம் இல்லாதால தான் இன்னைக்கு பல பெண்கள் வந்து இறந்து போறாங்க. பல குழந்தைங்க இறந்து போறாங்க. பல ஆண்கள் சூசைட் பண்ணி சாவுறாங்க. அந்த தைரியம் இல்லாத அந்த தைரியம் இருந்துச்சா போடா என்னன்னா பார்த்துக்கலாம். நம்ம தெய்வம் இருக்கு, நம்ம வாழ்க்கை இருக்கு, நம்ம கையில படிப்பு இருக்கு, நம்ம வீட்ல நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நம்மளுக்கு எதனா அண்ணன் தம்பிங்க கூட இருப்பாங்க சொன்னா அந்த தைரியம் இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு எல்லாரும் உற்றார் உறவினர் இருந்தும் வந்து ஒரு ஒரு உயிர் போகுதுன்னா அதை விட ஒரு கொடுமை உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதுதான். அது கண்டிப்பாக அது பேச தப்பு தான். அதை நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இல்ல, அதே போல இந்த சாமியார்களா இருக்கிறாங்க, ஆசையை முற்றிலுமா துறந்தவங்களா இருக்கிறாங்க. ஆனா இப்படி வச்சிருக்கவங்க எல்லாருமே பெரிய பெரிய மடங்களையும் பெரிய பெரிய சொத்துக்களையும் பெரிய பெரிய அளவுல காசுகளை வாங்குறவங்களா தானே இருக்கிறாங்க. அப்புறம் நீங்க பேசுறது எப்படி ஆன்மீகமா எப்படி புரிஞ்சுக்கிறது?
தெரியலையே அது.
நீங்க வந்து ஆசைகள் அற்றவர்கள் நாங்க எப்படி பாக்குறது?
நான் சொல்லவே இல்லையே ஆசை கட்டுறவன். நான் ஏன் வாயிலிருந்து சொல்லலையே. ஏன்னா நான் வந்து திருநங்கை. நான் திருநங்கையா பொறந்ததே இப்படிதான். அது எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, பொதுவான சாமியார்கள் இப்படி தானே இருக்காங்க.
ஆமா. சரி சாமி சரி நான் கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆன்மீகத்தை மக்கள்கிட்ட கொடுக்குறோம், மக்களுக்கு நிம்மதிகளை சொல்றோம், அறநெறியை சொல்றேங்கிற பேர்ல இப்படி மடங்களை வச்சு சம்பாதிக்கிறவங்களா தானே இருக்கிறாங்க.
எனக்கு தெரியல அது அவங்கள தான் கேட்கணும். நான் இன்னும் வந்து வாடகை வீட்ல தான் இருக்கிறேன். இன்னும் வந்து என்னோட என்னோட அம்மா வந்து இன்னும் குடில்ல தான் இருக்கிறா. ஸோ அதனால வந்து அந்த கேள்விக்கு நாங்க சரியான ஆள் கிடையாது. மேபி எனக்கு வந்து ஆயிரம் கோடி வந்து இருந்ததுன்னா, நீங்க அப்ப எனக்கு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் நானு. <laughs> கரெக்ட் தானே?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.